Athira cattle channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கான ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 10 மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த எருமை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு 10 மாதம் ஆச்சுங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணு, சுறுசுறுப்பான கிடாரி கண்ணாக இருக்குது. தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பு, நல்லா பெருங்கூட்டான உடம்புங்க. நல்ல தலையமைப்பு, கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் தெளிவான எருமை கண்ணா நாளைக்கு வந்து சேர்ந்துக்குங்க. காட்டில் கொண்டே கட்டினீங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. அல்லது உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடுகள்லாம் இருக்குது, அதனுடைய களிகூலத்தை போட்டிங்கன்னா நல்லா தின்னுக்குங்க. வெயில் காய வச்சு நல்லா சுத்தமாக களிகூலத்தை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எருமை கன்று நல்லா தின்னுக்குங்க. நல்ல கண்ணாக இருக்குது, நல்லா பெருங்கூட்டு கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த 10 மாதங்களான எருமை கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க, குறைப்பழுது கிடையாது. நல்ல தலையமைப்பில் உடம்பு நல்ல உடசலான உடம்புல தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. இந்த கிடாரி கன்று உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கிடாரி கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.